நம் நெஞ்சங்கள் நிறைகின்றன. ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் எழுகின்றன. அன்பார்ந்த மகனை பலி கொடுத்த ஆபிரகாம் இங்கே தெரிகின்றார். அன்பான மகனை பலி கொடுத்த ஆபிரகாம்
இங்கே தெரிகின்றார். பண்பான ஆட்டினை பலியீந்த ஆபேலும் இங்கே தெரிகின்றார். ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் எழுகின்றன. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இதயத்திலிருந்து ஆசீர்வாதமும் அமைதியும் உங்களுக்கு உண்டாகுக. இன்றைய திருப்பலியானது கோவில்பட்டியை சேர்ந்த அமலதாஸ் அமல் அவர்களுடைய குடும்பம் செழிப்படையவும், தொழில் வியாபாரம் விருத்தி அடையவும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆண்டவரால் பாதுகாக்கப்படவும், எழுகிற பிரச்சனைகளை சமாளிக்கவும் விடுதலை பெறவும் ஒப்புக் கொடுக்கிறோம். அதே போல என்னுடைய சகோதரி, இரண்டாவது சகோதரி லீமா தன்னுடைய பெயர் கொண்ட திருவிழாவை கொண்டாடுவதனால் அவர்களுக்காகவும் இந்த திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. அமளி அவர்களுடைய குடும்பத்தில் விசேஷமாக இறந்து போன மார்ட்டின், தேவதாஸ், ரோசாரி மேரி இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக இந்த திருப்பலியில் நாம் ஜெபிப்போம். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரர்களே, இயேசுவின் இருதயத்தை அன்பு செய்கிறவர்களே, எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் இருக்கிறது அல்லவா? பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, அழுவதற்கு ஒரு நேரம் என்றால் நீங்கள் அக்களிப்பதற்கு ஒரு நேரம். இன்றைக்கு வாசகங்களும் இந்த சத்தியத்தை நமக்கு போதிக்கின்றன. ஒருவேளை இன்றைக்கு வரைக்கும் நாம் துயரத்தில் இருந்தாலும், சூழ்நிலைகள் நம்மை மேலே வரவிடாமல் தடுத்தாலும், உங்களுக்காக வளமான திட்டத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிற தெய்வத்தினுடைய செயலை யாரும் தடுக்க முடியாது. அவர் உங்களை உயர்த்துவார். ஏற்ற நேரத்தில் உங்களை உயர்த்தி மகிமைப்படுத்துவார். அழுகிற உங்களுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வரச் செய்வார். அவமானத்திற்குள்ளாக்கப்பட்ட உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றப்பட்டு மகிமையுள்ள காரியமாக மாறும். இன்றைக்கு முதல் வாசகத்தில் நயோமி என்கிற ஒரு விதவையினுடைய வாழ்க்கையில் நடந்த அகோரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் மாறி இன்னைக்கு அவள் தன் மடியில் கடவுளுடைய பரிசை பெற்று கடவுளோடு மகிழ்வதை வாசிக்கிறோம். ஆகவே உங்கள் மடியில் சரிந்து விழும்படி கொட்டப்படும் ஆசீர்வாதங்கள் வழங்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியில் பங்கெடுப்போம். அதற்கு தடையா இருக்கிற நம்முடைய குற்றங்களையும் பாவங்களையும் மீறுதல்களையும் நம்முடைய சரீரத்தை நாம் தவறாக கடவுளுக்கு விரோதமாக பயன்படுத்திய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகள் உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளையும்
நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்கள் எல்லாம் மன்னித்து நம்மை முடிவில்லாத வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
உள்ளம் நொறுங்கியவர்களை குணமாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
தவறிப்போன ஆடுகளை மீட்பதற்காக இறங்கி வந்த இயேசுவே இரக்கமாயிரும்.
இயேசுவே இரக்கமாயிரும்.
உலகின் பாவங்களை போக்குவதற்காக ரத்தம் சிந்தின ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உமது அன்பினால் பற்றி எரிந்த புனித ரோசுக்கு உலகை துறக்கவும் ஒருத்தல் நிறைந்த தவ வாழ்வு வாழ்ந்து உம்மை தவிர மற்ற அனைத்தையும் மறுக்கவும் வரம் அளித்தீர். நாங்கள் அவருடைய பரிந்துரையால் இம்மையின் வாழ்வின் வழிகளை பின்பற்றி மறுமையில் உமது மகிழ்ச்சி பெருவெள்ளத்தில் மூழ்கி திளைக்க அருள்வீராக. உம்மோடும் தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். உன்னை காக்கும் பொறுப்பினை உடைய ஒருவனை அவர்தாம் அருளியுள்ளாரே. ரூத்து நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 3, 8 முதல் 11, அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 13 முதல் 17 முடிய. நகோமிக்கு போவாசு என்ற உறவினர் ஒருவர் இருந்தார். அவர் செல்வமும் செல்வாக்கும் உடையவர். எலிமெலேக்கின் வழியில் உறவானவர். ரூத்து நகோமியிடம், நான் வயலுக்கு போய் யார் என்னை கருணை கண்கொண்டு நோக்குவாரோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வர எனக்கு அனுமதி அளியும் என்றார். அவரும் போய், நீ போய் வா மகளே என்றார். ரூத்து ஒரு வயலுக்கு போய் அறுவடையாள்கள் பின்னால் சென்று அவர்கள் சிந்திய கதிர்களை பொறுக்கி சேர்த்தார். தற்செயலாக அவர் போயிருந்த அந்த வயல் எலிமெலேக்கிற்கு உறவினரான போவாசுக்கு உரியதாய் இருந்தது. பிறகு போவாசு ரூத்தை நோக்கி, பெண்ணே, நான் சொல்வதை கேள். இந்த வயலை தவிர வேறு எந்த வயலுக்கும் போய் நீ கதிர் பொறுக்க வேண்டாம். என் வயலில் வேலை செய்யும் பெண்களுடன் இங்கேயே இரு. அறுவடையாளர்கள் வேலை செய்யும் இடத்தை நன்றாக கவனித்து அங்கே போய் அவர்கள் பின்னால் கதிர் பொறுக்கும் பெண்களோடு நீயும் இரு. எந்த வேலைக்காரனும் உனக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதென நான் கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் அவர்கள் நிரப்பி வைத்துள்ள பாண்டங்களிலிருந்து தண்ணீர் அறிந்து கொள் என்றார். ரூத்து போவாசின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி, என்னை ஏன் இவ்வாறு கருணை கண் கொண்டு நோக்குகிறீர்? அயல்நாட்டு பெண்ணாகிய என்னை ஏன் இவ்வளவு பரிவுடன் நடத்துகிறீர் என்று கேட்டார். போவாசு, உன் கணவன் இறந்த நாளிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன். உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஓர் இனத்தாருடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும் என்றார். இவ்வாறு போவாசு தாம் சொன்னபடியே ரூத்தை தம் வீட்டிற்கு அழைத்து சென்று அவரை மணந்து கொண்டார். அவர்கள் கூடி வாழ்ந்தபோது அவர் கருத்தரிக்க ஆண்டவர் அருள் கூர்ந்தார். ரூத்து ஓர் ஆண்மகவை பெற்றெடுத்தார்.
ஊர் பெண்கள் நகோமியை பார்த்து, ஆண்டவர் திருப்பெயர் போற்றி போற்றி, உன்னை காக்கும் பொறுப்பினை உடையான் ஒருவனை அவர்தாம் அருளியுள்ளாரே. இஸ்ரேலின் அவனது பெயரும் புகழும் ஓங்கி திகழ்வதாக. புதுவாழ்வு உனக்கு அன்னவன் தருவான், முதுமையில் உனக்கு அன்னமும் அளிப்பான். உன்பால் கொண்ட அன்பால் உனக்கு மைந்தர் ஏழுவரின் மேலாய் விளங்கும் மருமகள் அவனை ஈன்றவள் அன்றோ என்று வாழ்த்தினார்கள். நகோமி குழந்தையை கையில் எடுத்து மார்போடு அணைத்து கொண்டார். அவரே அதை பேணி வளர்க்கும் தாயானார். சுற்றுப்புற பெண்கள் நகோமிக்கு ஒரு மகன் பிறந்துள்ளான் என்று சொல்லி அவனுக்கு ஒபேது என்று பெயரிட்டார்கள். அவனே தாவீதின் தந்தையான ஈசாயின் தந்தை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராய் இருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராய் இருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராய் இருப்பார். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராய் இருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராய் இருப்பர். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாள் எல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராய் இருப்பார்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 23, வாழ்வு தரும் இறை வார்த்தைகள் 1 தொடக்கம் 12 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகிறார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனித லீமா ரோஸ் புனிதருடைய பண்டிகையை கொண்டாடுகிற நாளில் அந்த நாமத்தை தரித்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உரித்தாகுக. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு திருப்பாடல் ஒரு சத்தியத்தை நமக்கு சொல்லுகிற திருப்பாடல் 128 ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசீர் பெற்றவராக இருப்பர்.
இந்த வார்த்தை மிக உண்மையும் சத்தியமுமாய் பிரகாசிக்கிறது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் செழிப்புள்ளவர்களாக இருப்பர், ஆசீர்வாதமாக இருப்பர். நான் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். விசேஷமாக நீயே ஒரு ஆசீர்வாதமாக இருப்பாய் என்பதையும் அவர் வெளிப்படுத்துகிறார். ரெண்டு விதமாக ஒன்று, உன்னை ஆசீர்வதிப்பது, நீயே ஒரு ஆசீர்வாதமாக மாறுவது, இது பிரத்யேகமான ஒரு ஆசீர்வாதம். இணைச்சட்டம் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசித்தால், ஆண்டவர் உன்னை நீ செய்யும் எல்லா காரியத்திலும் உன்னை செழிப்பாக்குவார். நீ செய்யும் எல்லா வேலைகளிலும் அவர் உனக்கு துணை இருப்பார், உன்னை செழிப்பாக்குவார். இந்த செய்தியை நீங்கள் கேட்கிற பொழுது ஒருவேளை வறண்டு போய் உங்கள் வாழ்க்கை இருக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் உங்கள் கரு வறண்டு போய் இருக்கலாம். உங்கள் கருவறை கடன் தொல்லையினாலும் தொடர்ந்து தாக்கப்படுவதனாலும் நீங்கள் வறட்சியுற்றவர்களைப் போல் காணப்படலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு சத்தியத்தை உங்கள் இருதயத்தில் வாங்கிக் கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் கடவுளையே நம்பியிருங்கள், கடவுளுக்கே அஞ்சி நடங்கள். உங்களை ஆண்டவர் கண்டிப்பாக உயர்த்துவார். Praise the Lord.
Praise the Lord.
மூன்றாவது யோவான் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து இருப்பாயாக. இது கட்டளையோடு கூடிய ஒரு வாக்குத்தத்தம். உன் ஆத்துமா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்திரு. ஒருவன் ஆத்துமத்தை இழந்து விட்டால், உலகத்தையெல்லாம் சொந்தமாக்கி கொண்டால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் சிறந்து வாழ்வாயாக. ஆசீர்வாதம். நம்முடைய ஆத்துமா எப்படி இருக்குது? அந்த ஆத்துமாவை நாம் எப்படி போஷிக்கிறோம்? அந்த ஆத்துமத்திற்கு உணவு என்ன? அந்த ஆத்துமம் எதற்காக வாஞ்சிக்கிறது? அது எதை நோக்கி காத்திருக்கிறது? எதனால் அந்த ஆத்துமா திருப்தி அடையும்? இதையெல்லாம் நாம் கேட்கிற பொழுது ஆத்துமத்திற்கு உணவும், ஆத்துமத்திற்கு பானமும், ஆத்துமத்திற்கு திருப்தியும் கடவுளே. ஒரு குழந்தைக்கு உலகமே தாய் தான். அதுபோல ஆத்துமத்திற்கு சர்வமும் இயேசுவே. இன்றைக்கு முதல் வாசகம் படிக்கும்போதே அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. ரூத் என்கிற பெண், அடையாளம் தெரியாத ஒரு பெண், தள்ளப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு ஜாதியிலிருந்து பெண் எடுக்கப்பட்ட அவள். அவருடைய மாமியார் பெயர் நயோமி.
இந்த நயோமி என்கிற வார்த்தைக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்ற அர்த்தமாம். ஆனால் பஞ்சம் வந்த பொழுது பிழைப்பதற்காக போன இடத்துல வீட்டுக்காரர் இறந்து போறார். ரெண்டு வளர்ந்த பையன்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, ரெண்டு பிள்ளைகளும் நோயில செத்து போறாங்க. ரெண்டு மருமகள்களையும் பார்த்து, நீங்களாவது பிழைத்து கொள்ளுங்கள், உங்கள் சொந்த இனத்தோடு போய் சேர்ந்து வாழுங்கள் என்று சொன்ன பொழுது மூத்த மருமகள் போய்விடுவார். இந்த ரூத்து இரண்டாவது மருமகள், அத்தை நான் போகமாட்டேன், அத்தை என்னை போக சொல்லாதீங்க, நீங்கள் இருக்கிற இடத்திலே நான் இருப்பேன், உங்கள் ஜனம்தான் என்னுடைய ஜனம், உங்கள் தெய்வம்தான் என்னுடைய தெய்வம், நீங்க குடிக்கிற கஞ்சியில நான் குடிச்சிட்டு உங்களோடு இருப்பேன். இது எந்த மருமகளும் சொல்ல துணியாத ஒரு வார்த்தை. இன்றைக்கு மாமனாரும் மாமியாரும் எக்கச்சக்க சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்த பொழுதும் அவர்களை விட்டு விட்டு தனி குடித்தனம் போவதோ அல்லது வீட்டை விட்டே விரட்டி விட்டு, அப்பா எறும்பு கட்டி வச்ச அந்த புத்துக்குள்ள பாம்பு வந்து உக்காந்துட்டு ஜம்முன்னு இருக்குமா, அது போல மாமனார் மாமியார் தன்னுடைய கணவரோடு உடன் பிறந்தவர்கள் அத்தனை பேரையும் கிட்ட வரவிடாமல் செய்துவிட்டு நிம்மதியாக இருக்கிற மருமகன்கள் மருமகள்களை பற்றி நாம் கேள்விப்படுகிற நேரத்தில் வேதம் ரூத்துவை பற்றி சொல்லுகிறது. அவள் அந்த விதவை மாமியாருக்கு, வயசான மாமியாருக்கு ஆறுதலாக இருந்தாள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்புக்குரியவர்களே, நீ காட்டுகிற இரக்கம் மறக்கப்படாது. நீ மற்றவர்களுக்கு காண்பிக்கிற இரக்கம் மறக்கப்படாது. நேற்றைக்கு விண்ணக அரசி மரியாள் என்று நாம் பார்த்தோமே, இந்த ரூத்து கூட இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் ராணியாக உயர்த்தப்பட போகிறாள். அவ அத்தை சாப்பாட்டுக்காக, பசியை போக்குவதற்காக தன் மானத்தை விட்டு, வெக்கத்தை விட்டு கதிர்களை அறுத்து கொண்டு எல்லாரும் முன்னாடி போகும்போது ஒன்று ரெண்டு சிந்துமே அதை மடியில சேர்த்து வச்சு, அது என்ன 10 கிலோ வந்திருக்குமா, கிராம் கணக்கில் வந்ததை வீட்டில் போய் அரைச்சி கஞ்சி காய்ச்சி அத்தைக்கு கொடுத்து தானும் குடித்தாள். அன்புக்குரியவர்களே, இது பார்க்கும்போது முட்டாள்தனமாக இருக்கிறது. உலகமும் இதை முட்டாள்தனம் தான் சொல்லும், பிழைக்க தெரியாதவன் சொல்லும். ஆனால் ஏழை கைம்பெண் போட்ட காணிக்கையை இயேசு உத்து பார்த்தது போல, நீங்கள் ஏழைகளுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று நியாய தீர்ப்பின் நாளில் இயேசு கேட்கப் போகிறாரே, அவர் பார்த்ததை கேட்டதை வைத்தே தீர்ப்பிடுவார். ரூத்தை யாரும் கவனிக்கலன்னு நினைச்சாங்க, கடவுளுடைய கண்கள் கவனித்தது. என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளை, நீங்கள் செய்கிற ஒரு நன்மையும் மறக்கப்படாது. கடவுளுக்கு ஞாபக மறதி இல்லை. அதுவும் நீ அவருடைய நாமத்திற்கு தகுந்தபடி அவருக்கு அஞ்சி உன் ஆத்துமா சொல்வது போல நீ வாழ்வாய் என்றார். நீ சகலத்திலும் வாழ்ந்திருப்பாய். இந்த பலிப்பீடத்திலிருந்து சொல்லுகிறேன், அநியாயம் பண்ணி நீங்கள் இன்றைக்கு நல்லாக வாழ்ந்திருந்தீங்கன்னா அடியோடு வீழ்த்தப்படுவீர்கள் மிக விரைவில். அதே சமயம் நல்லதற்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கரைத்து கொண்டு இருப்பீர்கள் என்றால், மற்றவர்களுடைய வாழ்க்கைக்காக உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு இருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் உங்களை மறக்கவே மாட்டார். காரணம், அந்த குணம் இயேசுவினுடைய குணம். தன்னை கரைத்து தன்னை அழித்து நமக்கு வாழ்வு தந்தவர். அந்த குணம் யார் யாரிடத்தெல்லாம் இருக்கிறதோ அவர் மறப்பதில்லை. இதை சொல்லும்போது ஒரு கதை ஞாபகம் வருது. ஒரு குடிகார மனைவியை போட்டு அவ்வளோ அடிப்பானா. நிறைய முறை ஊர்க்காரர்கள் வந்து பிரித்து வைப்பார். முடியை பிடிச்சி அடித்து பயங்கரமாக கொடுமைப்படுத்துவான். ஒரு நாள் அந்த மனைவியை கெரசனை ஊற்றி கொளுத்தி விட்டான். அந்த கணவரை பிடிச்சி எல்லாம் அடிக்கிறாங்க. அவள் எரிகிற நேரத்திலும் மனைவி சொன்னாலாம், அவரை அடிக்காதீங்க, அவரை விட்டுருங்க, அவரை நான் மன்னிக்கிறேன். எரிந்து செத்தே போனான். பரலோகத்தில் சிங்காசனத்தில் இயேசு வீற்றிருந்தாராம். அன்றைக்கு மரித்தவர்கள் ஒவ்வொருவராக நியாய தீர்ப்புக்காக கொண்டு வரப்படுகிற பொழுது இந்த தீயினால் எரிந்த உடலோடு கருகிய நிலையில் இந்த பெண் வானகத்திற்குள் நுழைந்தாளாம். இயேசு சிங்காசனத்திலிருந்து இறங்கி போய் அவளை வாசலிலேயே தழுவி வரவேற்றாராம். அவர் சொன்ன வார்த்தை, நீ என்னை போல மரித்தாய், நீ என்னை போல மன்னித்தாய், ஆகவே உன் காயங்கள் எல்லாம் பிரகாசிக்கட்டும், உன் காயங்கள் எல்லாம் நீங்கி மணிமகுடத்தால் நீ பிரகாசிக்கட்டும் என்று சொன்னார். இன்னைக்கு ரூத்து பாவம் வீட்டுக்கார இழந்துட்டா, உழைக்க தெரியல, போயும் போய் இந்த வயசான பொம்பளையோட இருக்க, அவ நான் வயசாயிடுச்சு செத்து போக வேண்டித்தானே. ஒரு டிபேட்ல பார்க்குறோம், இந்த அப்பா அம்மாவை விட்டு விடுறதுக்காக என்னென்ன சொல்றாங்க தெரியுமா? அவங்களுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக சமைக்க முடியுமா? அவங்க இரும்பிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க இருக்கிறதுனால நாங்கள் வெளியில போக முடியல, அவங்க எங்களுக்கு தொந்தரவு, அவங்களா புரிஞ்சிட்டு வெளியே போயிடணும், அப்படிலாம் பேசுறாங்க. ஆனால் ரூத்து எந்த ஒரு மதத்தில் பிறந்தாங்க, அவங்க உள்ளுக்குள்ள மனிதம் இருந்தது, தெய்வ பயம் இருந்தது. அந்த ஆத்துமா சொன்னது, உன் அத்தையை விட்டுட்டு போயிடாத, அங்கே இருந்தாங்க. இந்த விஷயத்தை கடவுள் பார்த்தார், பலன் கொடுப்பார் இல்லையா? ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்கிறான். அவர் வட்டி முதலா சேர்த்து கொடுப்பார், வட்டி முதலா சேர்த்து கொடுப்பார், வட்டி முதலா உங்களுக்கு சேர்த்து கொடுப்பார். நீங்கள் செய்கிற தான தர்மங்கள் வீண் போகாது, அது உங்கள் தலைமுறைகளை காக்கும் ஆயுதமாக மாறும்.
உங்கள் பிள்ளைகளில் ஒருவராகிலும் உங்கள் தலைமுறையில் பட்டினியால் படுக்க மாட்டார்கள். உங்கள் களஞ்சியங்கள் குறைவில்லாமல் இருக்கும். காரணம், நீங்கள் சின்னஞ்சிறியவர்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்திருன்னு சொன்னாங்களே. உன் அத்தைக்கு காண்பிக்கிற இரக்கம் மறக்கப்படாது. உன் மாமனாருக்கு நீ காண்பிக்கிற தயவு மறக்கப்படாது. ஏனெனில் ஆண்டவர் அதை காண்கிறவராக இருக்கிறார். அப்போ அந்த நிலத்திற்கு உரிமையாளனுடைய பெயர் போவாசம். கவனிங்க, அவன் ஒரு அதிகாரி, நிலக்கிழாருன்னு சொல்லுவாங்க, அதிகாரி. அவன் பார்க்கிறான், இந்த பெண் யார் கேள்விப்படுறான், அவளை கூப்பிடுறான், அன்பா பேசுறான். அவ சொல்றா, இந்த பணியால பிச்சைக்காரி என் மேல நீங்க ஏன் எவ்வளோ கருணையா இருக்கிறீங்க? கவனிங்களே, ஆண்டவர் பவுலை ஒரு ஊருக்கு போக சொல்வார். அப்போ பவுல் சொல்வார், எனக்கு யார் இருக்கிறாங்க ஆண்டவர் அந்த ஊருக்கு போக சொல்றீங்க? அப்போ ஆண்டவர் சொல்வார், உன்னை பார்த்து கொள்வதற்காக என்னுடைய மக்கள் அங்கே இருக்கிறார்கள். They will take care of you. அப்போ பஞ்சம் பொழைக்க வந்த ரூத்துவுக்கு கருணை காட்டும்படி போவாசின் ஆத்துமத்தை கடவுள் நிரப்புகிறார். அவர் என்ன பண்ணார்னா, இந்தாம்மா ஒரு 10 மரக்கால் நெல் உனக்கு கொடுக்குறேன், கோதுமையை கொடுக்குறேன், மடியை காட்டுன்னு அதோட நிறுத்தல. அவர் கருணை காட்டினார். என்ன கருணை? ஏய், இப்பெல்லாம் அறுக்கும்போது நிறைய விட்டுட்டு போங்க, அவன் நிறைய கொண்டு போட்டோம். அன்புக்குரியவர்களே, இதுதான் ஊற்று என்பது. நீங்கள் நல்லது செய்தால் நல்லது திரும்பி வரும். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அது பல மடங்காக உங்களை திரும்பி வரும். அப்போ நிறைய கொண்டு போய் அத்தை கிட்ட கொடுக்குறான். என்னம்மா எவ்வளோ கொண்டு வந்திருக்கிற? அப்போ அவர் சொல்றா, அவர் கருணை காட்டினார், அவர் கருணை காட்டினார். ஜெபத்தோட ஜெயகீதம் புஸ்தகம் கொடுப்பான். அவர் கருணை காட்டினார். Praise the Lord. அப்ப இன்றைக்கு முதல் வாசகம் வழியா ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் போவாஸ். ரூத்துக்கு போவாஸ் இருந்தது போல நான் உனக்கு போவாஸாக இருப்பேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
நீ செய்கிற நற்கிரியைகளை பார்த்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இரக்கம் கொள்வேன். அவர் காட்டின கருணை அவ்வளோ இருந்துச்சு. அப்போதான் மாமியார் நயோமி, போவாசா நம்ம சொந்தக்காரதாம்மா, நீ அவர் பாதத்துல போய் உக்கார. இந்த பிரசங்கத்தை சொல்லும்போது உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது. அவருடைய பாதத்துல போய் உக்கார, அவருடைய கருணை இன்னும் கிடைக்கும்.
அப்போ ரூத்து போய் போவாசனுடைய பாதத்தில் அவர் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவள் போய் இருக்கிறாள். எந்த ஒரு அடிமையும் தனக்கு போக்கிடம் இல்லை, என்னை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நிலை வரும்பொழுது எஜமானுடைய பாதத்தில் போய் உக்காருவாங்களாம். அந்த எஜமானர் மட்டும் கருணை கொண்டு எழுந்து அவர்களை ஆசீர்வதித்தால் அந்த எஜமானருடைய வீட்டில் அவளுக்கு அடைக்கலம் இருக்கும் என்று சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தின்படி கதியற்ற அவள் போவாசனுடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறாள். போவாஸ் எழுந்தார். யாரது? நான் தான். ஏன் மகளே? அவர் முதல்ல சொன்னது ஏன் மகளே, ஒரு தந்தை போல அன்பு காட்டினார். இன்றைக்கு நீங்கள் நன்மை செய்ததினால் துன்பப்படுகிறீங்களா? நேற்றுக்கு ஒரு அம்மா